மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம் தினம் mariyannaikanapor channel உங்களுக்கு கொடுத்துட்டு வருது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறோம். உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் டைப் பண்ணி எம்எம்ஜே அப்படின்னு போட்டு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய வீடியோக்களை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். அன்பானவர்களே, இந்த தொடர் பார்த்திங்கன்னா உலகத்தில் அறியப்படாத மாதாவின் மிகப்பெரிய ஆலயங்கள், அதுதான் இந்த தொடருடைய தலைப்பு. அதில் தான் நம்ம ஒவ்வொரு ஆலயமாக பார்த்துட்டு வரோம். நம்ம நினச்சிட்டு இருப்போம் புகழ்பெற்ற ஆலயங்கள் நமக்கு தெரிஞ்சது எதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லூர்து, ஃபாத்திமா, குவாடலூப், வேளாங்கண்ணி, இப்படி மெஜ மெஜிகோர் மெஜிகோர்ச்சி இப்படிலாம். ஆனால் அதே மாதிரியான மிகப்பெரிய ஆலயங்கள்லாம் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்குது. ஆப்பிரிக்க கண்டம் இருண்ட கண்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அங்கே நாகரிக வளர்ச்சி இல்லை, பெரிய ஒரு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லை, அப்புறம் வந்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் எதுவுமே இல்லை, நாகரிகமே இல்லாத ஒரு கண்டம், மனுஷனை மனுஷன் அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு கண்டம். அந்த ம அந்த கண்டத்தில் பார்த்திங்கன்னா மாதாவுடைய மிகப்பெரிய பசிலிக்கா ஆலயங்கள்லாம் இருக்குது. இதுவரை உலகத்துக்கு தெரியாமல் அதெல்லாம் இருக்குது. இப்போ நாம் ஒன்று மத ஆலயங்கள்னாவே நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஆலயத்தை பற்றி தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆப்பிரிக்க கண்டத்தில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஆலயங்கள்லாம் அங்கே இருக்குது. பசிலிக்கா ஆலயங்கள், மாதாவுக்குன்னு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயங்கள் இருக்குது. அதை தான் நம்ம இந்த தொடரில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஐவரி கோஸ்ட் அப்படின்ற நாட்டில் இருக்கக்கூடிய யாமசொக்ரா சமாதானத்தின் அன்னை பசிலிக்கா, அந்த ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அது இதுவரைக்கும் யாரும் தெரியாதது, யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சிலர் அறிஞ்சிருக்கலாம். மிக பெரிய மக்க மக்கள் தொகைக்கு தெரியாத ஒரு செய்தியாக இருக்கும் இந்த ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா உலகின் மிகப்பெரிய ஆலயம் அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடிய ரோம் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா ராயப்பர் பேராலயம் அதே மாதிரி இருக்கும். சில இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா உலகத்தின் மிகப்பெரிய ஆலயம் இதுதான் அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஆனாலும் ரோமில் இருக்கக்கூடிய சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவுக்கு கொஞ்சம் கம்மியாக இதோடைய பரப்பளவு, உயரம் இதெல்லாம் இருக்கிறதுனால இது ரெண்டாவது பெரிய ஆலயமாக இருக்குது. ஆனால் இது யாருக்குமே தெரியாது. ஐவரி கோஸ்ட், ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய ஐவரி கோஸ்ட்ன்ற நாட்டில் யாமசக்ரா அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சமாதானத்தின் அன்னை basilica, basilica of our lady of peace அப்படின்ற ஆலயம்தான் இன்று நான் பார்க்க போகிறது. ஏறக்குறைய ரோம் புனித பீட்டர் பசிலிக்காவை மாதிரியே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடி பரப்பளவு கொண்டது, ஐநூற்றி பதினெட்டு அடி உயரம் கொண்டது. இதில் பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் பேர் உட்காரலாம், உட்கார்ந்து வழிபாடு செய்யலாம் திருப்பலியில், ஜபங்களில். இதோடைய நீளம் பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது அடி, நூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர். அகலம் நானூற்றி தொண்ணூறு அடி, அதாவது நூற்றி ஐம்பது மீட்டர். கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா முந்நூறு அடி. அதனுடைய விட்டம், அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, நடு நடுவில் இருக்க கோபுரம், அந்த டோம், அதோடைய விட்டம் பார்த்திங்கன்னா முந்நூறு அடி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இது கட்டப்பட்டிருக்குது. ரோம் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவை போலவே அதே போல் அமைப்பு. அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா ரோமில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்கும். அதே நிறம், அதே மாதிரி டிசைன், எல்லாமே அதே மாதிரி இருக்கும். அதே அதே மாதிரி வெளிப்புற அந்த கட்டடமும் பார்த்திங்கன்னா ரோமில் எப்படி இருக்குதோ அந்த பேராலயத்துக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு இப்படி ரவுண்டாக இருக்கும் மாடம் தூண்களோடு, அதே போல் இங்கேயும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் பத்தாம் தேதி பாப்பரசர் இரண்டாம் ஜான் பால் இதை அர்ச்சித்து திறந்து வைத்தார். போலந்து நாட்டினுடைய பல்லோட்டின் சபை குருக்களுடைய நிர்வாகத்தின் கீழே இந்த ஆலயம் இருக்குது. சமாதானத்தின் அன்னை பசிலிக்கா அப்படின்ற இந்த ஆலயம் மிகப்பெரிய ஆலயமாக இருக்குது. இதோடைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அது தெரியும். சுற்றிலும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மைதானம், அது எதுவுமே கிடையாது. அந்த மைதானத்துக்கு நடுவில் இந்த ஆலயம் இருக்குது. ஒரு நாகரிக வளர்ச்சி இல்லாத ஒரு கண்டத்தில், ஐவரி கோஸ்ட் என்ற மிகச்சிறிய அந்த ஒரு நாட்டில் உலகத்தின் மிகப்பெரிய ஆலயங்களில் இரண்டாவது பெரிய ஆலயமாக இந்த இருக்குது. அதுவும் மாதாவின் பேரில். இது ஒரு தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. நாம் இந்த மாதிரி இன்னும் மக்கள் அறியாத மிகப்பெரிய ஆலயங்கள் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்குது. அதையும் நாம் வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்க பார்ப்போம். இந்த செய்தியை, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவை பற்றிய அறிவை எல்லாருக்கும் நம்ம கொடுக்கலாம். எனவே இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.